ஆமென். இயேசு கிறிஸ்து பூமியிலே வரும்போது அவரை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை, நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்த என்னோடு கூட இருக்கிறவர் நன்மை செய்கிறவர். எனவேதான் ஒரு தேவ பிள்ளை அவர் சமூகத்தில் சில வார்த்தைகளை கொடுத்து கர்த்தர் நிறுத்தும் போது வெளிப்படுத்தின விசேஷத்துல 3வது அதிகாரத்துல சொல்லப்பட்ட வார்த்தை, உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை மறுதலியாமல் என் வார்த்தைகளை கை கொண்டு நடந்தபடினால் இதோ நான் உனக்கு திறந்த வாசலை. இல்ல, ஆமே. இந்த வசனம் என்னை காலையில ஆமே ஆண்டவர் பல முறை தியானிக்க வச்சிருந்தாலும் அதுல இந்த வார்த்தை கவனி, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன் சொல்லி. என்ன கிரியை? ரெண்டு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒண்ணு, என் நாமத்தை மறுதலியல. ரெண்டு, என் வசனத்தை நீ விட்டு விடல. ஆமே. அவர் நாமத்தை மறுதலிக்கல, வசனத்தை விட்டு விடல. இந்த நிலையில் இருக்கிறவர்களுக்கு ஒரு காரியம் கன்ஃபார்ம், அவங்களை கர்த்தர் ஒரு நாளும் விட்டு விட மாட்டார். அவங்க முன்னாடி ஒரு நாள் வரும், அன்று கர்த்தர் வாசலை திறக்க வல்லவர் என்று. ஹல்லேலூயா. என் நாமத்தை நீ விடல, என்னை நோக்கி கூப்பிடுவதை நீ விடல, என் நாமத்தை குறித்து பேசுறதை நீ விடல, என்னை ஆராதிக்கிறதை விடல. ஹல்லேலூயா. ரெண்டாவது, நான் சொன்ன வார்த்தை, அவர் சொன்ன வார்த்தை பிடித்து கொண்டு வசனத்தின்படி நடந்து கொண்டிருக்கிற உள்ளங்களுக்கு, ஆமா, இதுல நாம செய்ய வேண்டியது இருந்தது, அவர் செய்கிறது இருக்குது. அவர் சொல்றார், நீ செய்ய வேண்டியதை செஞ்சுட்ட, இனி நான் செய்ய போறதை நீ பார்க்க போற. எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல நன்றியோடு ஹல்லேலூயா, நன்மை செய்ய ஒருவர் உண்டு, நித்தம் செய்ய உனக்கு.